எருசலம் நகருக்கு மலைகள் உண்டு எதிர்வரும் பகைவர்கள் மலியாவா எருசலம் நகருக்கு மலைகள் உண்டு எதிர்வரும் பகைவர்கள் மலியாவா நல்லார் நாட்டில் பொல்லாங்கு மாறவும் நல்லா அன்பிற்குரிய அருள்வாக்கு இணையதள வானொலி இணையர் பெருமக்களே இயேசுவினுடைய பாடுகளின் நேரம் இது இந்த நேரத்திலே இரக்கத்தின் ஆண்டவராய் என்றென்றும் தன்னுடைய மேலான இரக்கத்தை நம் மீது பொழிந்து நம்மை ஆசீர்வதிக்கின்ற அந்த இறைவனை நோக்கி நாம் ஜெபித்து இந்த வேளையை ஒப்புக்கொடுத்து மன்றாட முற்படுவோம் ஆனால் இந்த இறப்பு ஆன்மாக்களின் வாழ்க்கை ஊற்றாகவும் இரக்கத்தின் கடலுமாகவும் வழிந்தோடியது ஓ வாழ்வின் ஊற்றே கண்டுபிடிக்க முடியாத இறைவனின் இரக்கமே உலகம் முழுவதையும் உம்முள் அடக்கி உமதி இரக்கம் முழுவதையும் எம்மீது பொழிந்திருளும் இயேசுவின் இருதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக வழிந்தோடிய இரத்தமே தண்ணீரே உம்மீது நம்பிக்கை வைக்கின்றேன் ஆண்டவராகிய இயேசுவே எங்கள் மேல் இரக்கம் வையும் எங்கள் மேல் இரக்கமாயிரும் எங்களை தீர்ப்பிடாதேயும் எங்கள் மூதாதையர் எங்கள் சகோதர சகோதரிகளின் வழிவந்த எல்லா குற்றங்களையும் பாவங்களையும் மன்னித்தருளும் எங்களுக்கு வரப்போகும் தண்டனையை விலக்கிவிடும் எங்களை முது சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு முது ஆவியால் எங்களை வழி விசுவாச பிரமாணம் பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த எல்லாம் பிதாவாகிய சர்வேஸ்வரனே விசுவசிக்கின்றேன் அவருடைய ஏகசுதனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவையும் விசுவசிக்கின்றே இவர் பரிசுத்த ஆவியானால் கற்போமாய் உற்பவித்து கன்னிமரியாயிடமிருந்து பிறந்தார் போஞ்சிபாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டே மறித்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் மறத்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார் பரலோகத்துக்கு எழுந்திரளி எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வருடைய வலது பக்கத்தில் வீற்றிருக்கிறார் அவ்விடத்திலிருந்து ஜீவியரையும் மறித்தவரையும் நடத்தியிருக்க வருவார் பரிசுத்த ஆவியை விசுவசிக்கின்றேன் பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையை விசுவசிக்கின்றேன் அதிர்ஷ்டவர்களுடைய சமுதிய பிரயோஜனத்தை விசுவசிக்கின்றேன் பாவ பொருத்தலை விசுவசிக்கின்றேன் சரீர உத்தானத்தை விசுவசிக்கின்றேன் நித்திய டீவியத்தை விசுவசிக்கின்றேன் ஆமை பிரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே உண்டையை நாம மர்ச்சிக்கப்படுவதாக உடைய ராஜ்ஜியம் வருக முடையை சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல புலோகத்திலும் செய்யப்படுவதாக எங்கள் நதின உணர்வை எங்களுக்கு எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும்

இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் ஆமேன் பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக நித்திய பிதாவே உமது நேச மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும்